வாங்க, இன்னைக்கு ஒரு ஆழமான விஷயத்த பத்தி பேசலாம். தெய்வீக ஐக்கியம், சரணடைதல், இதெல்லாம் என்ன? நம்மள ஒரு விறகு கட்டேனும் இறைவனை ஒரு நெருப்புனும் கற்பனை பண்ணி பாருங்க. சுவாமி சித்பவானந்தரோட சிந்தனைகளை அடிப்படையா வச்சு இந்த ஆழமான உருவகத்துக்குள்ள கொஞ்சம் பயணம் பண்ணி பாப்போம். நம்மளோட இந்த தேடல் இந்த ஒரு வரியிலிருந்து தான் ஆரம்பிக்குது. கொழுந்து விட்டெரியும் தீக்கு விறகு இரையாகிறது. இது பாக்குறதுக்கு ஒரு சாதாரண நிகழ்வு மாதிரி தெரியலாம் இல்லையா? ஆனா இதுக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு ஆன்மீக தத்துவம் ஒளிஞ்சிருக்குன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த முழு தத்துவத்தோட மையமே இந்த நெருப்பும் விறகும் தான். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பிம்பம் இது. இதுல அந்த நெருப்பு எதை குறிக்குது, அந்த விறகு எதை குறிக்குதுன்னு முதல்ல நாம தெளிவா புரிஞ்சுக்கிட்டா மத்ததெல்லாம் ரொம்ப சுலபமா விளங்கிடும். இங்க இருக்கிற ஒப்புமை ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. அதாவது விறகுக்கும் நெருப்புக்கும் என்ன உறவோ அதே உறவுதான் தனிப்பட்ட ஆன்மாவான நமக்கும் அந்த பரம்பொருளான இறைவனுக்கும் இருக்கு. விறகு எப்படி நெருப்பாகவே மாறுதோ அந்த மாதிரி நாமளும் இறைவனோட ஒன்றிணைய முடியும்னு சொல்லுது இந்த ஒப்பீடு. இங்க பாருங்க, ரொம்ப அழகா பிரிச்சு விளக்கியிருக்காங்க. விறகு அதுதான் நாம, அதாவது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும். அந்த தீ அதுதான் இறைவன், அந்த பிரபஞ்ச சக்தி. கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய தத்துவத்தை நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு உதாரணம் மூலமா எவ்ளோ எளிமையா புரிய வைக்கிறாங்க இல்லையா? சரி, இப்ப அடுத்த கட்டத்துக்கு போவோம். ஒரு விறகு கட்டை இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த விறக பத்தி எது ரொம்ப முக்கியமான விஷயம்? அது சந்தன மரமா இல்ல வேப்ப மரமா? அது எந்த காட்டுலேருந்து வந்தது? இதெல்லாம் முக்கியமா என்ன?
பாருங்க, இங்கதான் அசல் விஷயமே இருக்கு. அந்த விறகு எந்த காட்டிலிருந்து வந்தது, யார் அதை வெட்டுனாங்க, அதுக்கு என்ன பேரு, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. ஒரே ஒரு தகுதி தான் அதுக்கு வேணும். அது எரியறதுக்கு தயாரா இருக்கணும், அவ்வளவுதான். அது தீயில ஐக்கியமாக தகுதியானதா இருக்கணுமே தவிர அதுக்கு வேற எந்த அடையாளமும் தேவையில்ல.
இத அப்படியே நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டு பாருங்களேன். நம்ம எந்த ஊரு, என்ன ஜாதி, என்ன படிச்சிருக்கோம், நம்ம பின்னணி என்ன, நம்ம உறவினர்கள் யாரு, இந்த மாதிரி நம்மளோட வெளிப்புற அடையாளங்கள் எதுவுமே இந்த ஆன்மீக பயணத்துல முக்கியம் இல்லைன்னு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க.
இப்போ இந்த மாற்றத்தோட மையப்புள்ளிக்கே வந்துட்டோம். நான் மற்றும் எனது. விறகுன்னு நாம சொன்னோம் இல்லையா, அது வேற எதுவும் இல்ல, நம்ம கிட்ட இருக்கிற இந்த நான் என்னுடையதுங்கிற அகங்காரம்தான் அந்த விறகு.
கொஞ்சம் யோசிச்சு பாப்போமா, நம்ம வாழ்க்கையில இந்த நான், எனது அப்படிங்கறது எதெல்லாம் குறிக்குது? நாம எதை நான்னு நினைக்கிறோம், எதையெல்லாம் என்னுடையதுன்னு சொல்லி உரிமை கொண்டாடுறோம்? இந்த விஷயம் நம்மள ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது.
இதுதாங்க நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விறகு. நம்மளோட சாதனைகள், நம்மளோட சொத்து, நம்ம படிப்பு, நம்ம அறிவு, நம்ம கருத்துக்கள், நம்ம அடையாளம்னு நாம பெருமையா தூக்கி பிடிக்கிற எல்லாமே இந்த நான், எனதுங்கிற அகங்காரத்துக்குள்ள அடங்கிடுது.
அதனாலதான் இந்த அற்புதமான பிரார்த்தனை வருது. நான் எனது என்பனவெல்லாம் உண்மையாகுக. இது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க, இது ஒரு முழுமையான சரணடைதலோட உச்சக்கட்ட வெளிப்பாடு. எனக்குன்னு இருந்த நான், என்னுடையதுங்கிற எல்லா வேறுபாடும் அழிஞ்சு எல்லாமே நீயாக மாறட்டும்னு இறைவன்கிட்ட கேக்குற ஒரு உன்னதமான நிலை இது.
சரி, இந்த நான் எனதுங்கிற விறகு அந்த தெய்வீக நெருப்புல அர்ப்பணிக்கப்படும் போது என்னதான் நடக்கும்? அந்த மாற்றம் எப்படி இருக்கும்? அந்த பயணம் எப்படிப்பட்டது?
விறகு எப்படி கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சு நெருப்பாவே மாறுதோ அதே மாதிரி இதுக்கும் சில படிகள் இருக்கு. முதல்ல எனதுங்கிற பற்ற விடணும். அப்புறம் நான்கிற தனிப்பட்ட அடையாளத்தையும் துறக்கணும். இந்த இரண்டும் முழுமையா நடக்கும்போது நாமளும் அந்த தெய்வத்தன்மையோட ஐக்கியமாகிடுவோம். அதுதான் தெய்வமயமாகுதல்.
அந்த தெய்வீக ஐக்கியத்தோட பேரின்ப நிலைய தாயுமானவர் எவ்ளோ அழகா வர்ணிக்கிறார் பாருங்க. சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே, தேஜோமய ஆனந்தமே. அதாவது என் மனசுக்குள்ளேயே குடியிருக்கிற அறிவு வடிவமான தெய்வமே, ஒளிமயமான ஆனந்தமேன்னு சொல்றார். அந்த பேரானந்த நிலைய இதைவிட அழகா சொல்ல முடியாது.
இந்த அற்புதமான விளக்கத்தோட இறுதியில நாம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. இந்த உருவகத்தை நம்ம வாழ்க்கைக்கு பொருத்தி பார்த்தா, நாம அந்த தெய்வீக நெருப்புல எரிக்க வேண்டிய, நாம சரணடைய வேண்டிய விறகு எது? கொஞ்சம் யோசிப்போமா?